வணக்கம், நான் பாலமுருகன், கோவையில் உள்ள sodaltech Group நிறுவனங்களின் மேலாண்மை இயக்குநராக இருக்கிறேன். prakala wealth Management சென்னையில் இயங்கி வரும் ஒரு பிரபலமான நிதி ஆலோசனை நிறுவனம். 2016ஆம் ஆண்டில் அந்த நிறுவனத்தின் நிறுவனர் திரு சொக்கலிங்கம் பழனியப்பன் அவர்களுடன் தொடர்பு ஏற்பட்டது. கோவையில் அவர் என்னை சந்தித்தார். பங்குச்சந்தை முதலீடுகள் பற்றியும் mutual fund முதலீடுகள் பற்றியும் நிறைய விஷயங்களை அப்பொழுதுதான் நாங்கள் தெரிந்து கொள்ள முடிந்தது. பங்குச்சந்தை வர்த்தகத்தில் தினசரி ஈடுபட முடியாத, நேரம் கிடைக்காதவர்களுக்கும் அதன் நுட்பமான விஷயங்களை அறியாதவர்களுக்கும் mutual fund முதலீடு தான் ஒரு சிறந்த பாதுகாப்பான வழியாகும். அதிலும் நல்ல நம்பகத்தன்மை வாய்ந்த நிதி ஆலோசனை நிறுவனத்தின் மூலம் நாம் முதலீடு செய்வது அதிலும் இன்னும் பாதுகாப்பான ஒரு வழியாகும். அந்த வகையில் சென்னையில் இயங்கி வரும் prakala wealth Management நிறுவனம் எங்களுக்கு மிகச்சிறந்த சேவையை செய்து வருகிறார்கள். அவர்கள் மூலம் நாங்கள் 2016ஆம் ஆண்டிலிருந்து நாங்கள் முதலீடு செய்து வரும் ஃபண்டுகளில் நல்ல லாபம் எங்களுக்கு கிடைத்து வருகிறது. அதற்கு மிக முக்கிய காரணம் அவர்கள் நல்ல நிதி ஆலோசனை நிபுணர்களை வைத்து சிறந்த ஃபண்டுகளில் நமது பணத்தை முதலீடு செய்து லாபத்தை பெருக்கி வருவதே அதன் முக்கிய காரணமாகும். பிரகாலா நிறுவனத்தை பொறுத்தவரை அதில் பணிபுரியும் அலுவலர்கள் அனைவருமே நல்ல முறையில் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கிறார்கள். குறிப்பாக அதன் நிறுவனர் திரு சொக்கலிங்கம் பழனியப்பன் அவர்களை மிக எளிதாக யாரும் அணுகலாம். நாம் கேட்கும் கேள்விகளுக்கு சரியான விளக்கங்களை எப்பொழுதுமே கொடுப்பார். அந்த வகையிலும் எங்களுக்கு நிறைய கான்ஃபிடன்ஸ் அவர்கள் மேல் வளர்ந்து வருகிறது. பங்குச்சந்தையில் ஏற்படும் மாற்றங்களுக்கேற்ப நாம் முதலீடு செய்துள்ள போர்ட்ஃபோலியோக்களில் ஏதேனும் மாற்றங்கள் செய்ய வேண்டும் என்றாலும் அவர்கள் அதை அவ்வப்போது செய்து நமது லாபம் குறையாமல் பார்த்து கொள்கிறார்கள். அதுவும் எங்களுக்கு அவர்கள் மேல் உள்ள நம்பகத்தன்மை அதிகரிப்பதற்கு ஒரு முக்கிய காரணமாகும். நாங்கள் கோவையில் இருந்தாலும் கூட சென்னையில் இயங்கி வரும் பிரகாலா நிறுவனம் எங்களுக்கு துரிதமான சேவைகளை எப்பொழுதுமே வழங்கி வருகிறது என்று சொல்லலாம். அதன் அலுவலர்கள் எப்பொழுது வேணாலும் அவர்களை நாம் தொடர்பு கொள்ளலாம். இதுபோக யூடியூப் சேனல் அவர்கள் நடத்தி வருகிறார்கள். அதில் அப்பொழுது அப்பொழுது ஏற்படும் பங்குச்சந்தை மாற்றங்களை பற்றி அப்டேட்ஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. அதில் அதுபோக ஃபண்டு மேனேஜர்களுடைய இன்டர்வியூஸ் அவங்க யூடியூப் சேனலில் போடுறாங்க. அதிலிருந்து நிறைய தகவல்களை நம்மால் அறிந்து கொள்ள முடிகிறது. இதுபோக திரு சொக்கலிங்கம் பழனியப்பன் அவர்களிடமே நேரடியாக பேசக்கூடிய அளவில் அவ்வப்போது வெபினார்களையும் நடத்தி வருகிறார்கள். இதுவரை தமிழில் யூடியூப் சேனல் நடத்தி வருகிறார்கள் அவர்கள். ஆனால் அவர்களுடைய வாடிக்கையாளர்கள் பல மாநிலங்களில் இருப்பதால் இப்பொழுது ஆங்கில சேனலை ஒன்றையும் தொடங்கியிருக்கிறார்கள். இதன் மூலம் அவர்களுடைய வாடிக்கையாளர்களுடன் அவர்கள் ஏற்படுத்தி இருக்கும் நெருங்கிய தொடர்பு உண்மையிலேயே பாராட்டத்தக்கது. வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்றிருக்கக்கூடிய திரு சொக்கலிங்கம் பழனியப்பன் அவர்கள் உண்மையிலேயே ஒரு சொக்கத்தங்கம்தான். அவரது பிரகாலா நிறுவனம் மென்மேலும் வளர எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள்.